Hi, good evening. First ஒரு பெரிய applause and congrats to Master Chinnadurai. ஏன்னா மா சின்னதுரை இல்லைன்னா பெரிய மனுஷன் காட்டிட்டான். பெரிய துரைன்னு சொல்ல வேண்டாம், பெரிய மனுஷன் காட்டிட்டான். நான் அப்போவே அந்த இதுக்கு வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்கு நான் இம்மீடியட்டாக the day itself நான் ஒரு வீடியோ கொடுத்தேன். அதெல்லாம் லெங்க்த்தியாக தான். அப்போ ஸ்டார்டிங் டைமில் எனக்கு வியூஸ் இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா கூட என்னோடய ஒப்பீனியன்ஸ் ஃபுல்லாக நான் சொல்லியிருந்தேன். எப்படி அதில் வந்து எல்லாமே இதுக்கு எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டி யாருன்னா இவங்க தான் அப்படின்னு, கவர்மெண்ட் தான் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. The same government has taken the responsibility for சின்னதுரையோட higher எஜுகேஷனுக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்காங்க. அதுக்கும் ஒரு பெரிய அப்ளாஸ். அதான் ஏன்னா எங்கே பிறக்கிறோங்கிறது நம்ம யாருக்குமே தெரியாது. அந்த வீடியோவில் சொன்ன அதே நம்ம எங்கே பிறக்க போகிறோம்னு நமக்கு அந்த ரைட்ஸ் இருந்ததா ஆண்டவன்ட்ட இங்கே தான் பிறக்கணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணி அந்த டெசிசிவ் ஃபேக்டர் நம்ம கையில் இருந்ததா இல்லை. நம்ம எங்கே பிறக்கிறோங்கிறது நமக்கே தெரியாது. குழந்தைங்க எங்கே வந்து பிறக்கிறதுங்கிறது அது ஆண்டவனோட கையில் இருக்குங்கிறத சொல்லுவாங்க. அப்படி நம்ம எங்கே பிறக்கோமோ அது பிறக்கிறோமோ அது முக்கியம் இல்லை. பட் நம்ம எங்கே போகிறோம், நெக்ஸ்ட் லெவல் எங்கே நம்ம ரீச் ஆகுறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தம்பி, உனக்கு ஒரு பெரிய அப்ளாஸ். நீ இன்னும் நல்லா வரணும், நல்லா படித்து உங்கள் அம்மா அப்பாவோட கனவுங்கிறத விட அவங்க எதுலையும் வந்து நல்லபடியாக இருந்து முன்னேறதுக்கு பார்க்கணும். யாரையும் வந்து நம்மளை என்ன சொன்னாலும் எவ்வளவோ கிண்டல் இந்த மாதிரி பேசுகிறது எல்லா இடத்துலையும் இருக்கும். இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கும். அதை வந்து கேர் பண்ணாமல் இந்த பக்கம் வாங்கி இப்படி விட்டுட்டு உன்னோட ஃபோக்கஸ் வச்சுருந்த பற்றிய கான்சன்ட்ரேஷன், அதுக்கு ஒரு பெரிய அப்ளாஸ்பா. தென் எல்லாருக்குமே என்னோட கங்க்ராட்ஸ், ஸ்கோர் பண்ண எல்லாருக்குமே. அப்புறம் வந்து ஃபெயிலியர் ஆனாலும் அதை பற்றியும் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அவங்களுமே நெக்ஸ்ட் டைம் எல்லாமே அட்டம்ப்ட் தான். நம்ம வந்து அட்டம்ப்ட் பண்ணி தான் லைஃப்பில் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணுறதுனா எல்லாருமே ஃபஸ்ட் இதுலேயே பெரிய ஆளாக ஆகிறதில்ல, சக்ஸஸ் பண்ணுறதில்ல, எல்லாம் இதாகிறது இல்லை. அதெல்லாம் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். Try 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 again till you succeed அப்படிங்கிற அந்த ஒரு கோட்டை வச்சுட்டு நீங்கள் எல்லாருமே வந்து நெக்ஸ்ட் டைமில் சக்ஸஸ் பண்ண பாருங்கள். அதனால் ஸ்கோர் பண்ணவங்களுக்கும் சரி, நாளைக்கு ஸ்கோர் பண்ண போகிற ஃப்யூச்சராக இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கும் என்னோடய best wishes and blessings. Then இங்கே வந்து அப்புறம் சில பேர் நம்ம எப்போவுமே என்னோடய வீடியோஸை ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருந்தா, டே ஒன்லேருந்து ஃபாலோ பண்ணியிருந்தா என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கும் தெரியும். என்னென்னா அப்யூசிவாக எங்கேயுமே பேசக்கூடாது, யாரையுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்கள வந்து டீமீன் பண்ணி டிராகேட்டரியாக பேசவே கூடாது யாருமே. Not only for public common பர்சனுக்கு மட்டும், சிட்டிசன்ஸ்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இந்த ரைட்ஸ் இருக்குது, ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நான் அதை தான் என்னோடய வீடியோஸில் நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு பொசிஷன் கொடுத்தா அந்த பொசிஷனில் இருக்கிறவங்களும் அதை அழகாக கேரி ஆன் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு பதவி கொடுக்குறப்போ தலைவர் சொல்கிறார் இல்லையா, பதவி வரும்போது பணிவும் வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பணிவுங்கிறது என்னென்னா, நீங்கள் சப்மிசிவாக போகிறதுங்கிறது ராங் வேலை இல்லை. சப்மிசிவாக போகிறது எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு ஒபீடியன்ட்டுங்கிறத விட ஒரு நல்ல ஒரு பர்சனாக இருக்கிறது தான் பணிவுங்கிறது. அதை எல்லாருமே மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க. அதுதான் அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல் எல்ஓசியை தாண்டி போகிறப்போ எல்லாருக்கும் அது இதாக. ஏன்னா டார்கெட் பண்ணிட்டே இருப்பாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சரி பேசு பேசு, நீ எவ்வளோ பேசுகிறியோ பேசு அப்படிம்பாங்க. அப்புறம்தான் அதை பண்ணுவாங்க. அது வந்து தெரிஞ்சு நம்ம கரெக்டாக இருக்கணுங்கிறது தான் என்னோடது. இங்கே வந்து எல்லாருக்குமே டார்கெட்டுங்கிறது யா யாருன்னா ஒன்லி விமன். நான் அதை தான் சொல்லியிருந்தேன். எடப்பாடியை கிண்டல் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு சசிகலாவை தானே கிண்டல் பண்ணாங்கங்கிறது மிஸ் சசிகலாவை சொல் சொல்கிறாங்க. அவங்கள தான் அவங்க வந்து அதில் வந்து இது பண்ணுறாங்கன்னா நான் எப்படி பதவியை பிடிச்சாரு பிடிச்சாருங்கிறத சொல்கிறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே தான் எல்லாருமே விமனை வந்து ரொம்ப ஈஸியாக அவங்கள தான் உங்களோட அப்யூசிவ் இதில் அக்யூஸ் பண்ணுறதுலாம் எடுத்துக்கிறீங்க. அவங்களால தான் அந்த உலகமே இயங்குது. ஏன்னா பாப்புலேஷனுங்கிறது மட்டும் குழந்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, அவங்க தான் ஒரு குழந்தைங்களை வளர்க்குறதும் அவங்க கையில் தான் இருக்குது, எப்படி கொண்டு வராங்கன்னு. அதுக்கப்புறம் ஒரு லெவல் வந்தோடனே உங்கள் இஷ்டத்துக்கு மாறுறீங்க. அதனால் எல்லாமே major role is in the hands of women தான். அதை வந்து தெரிஞ்சுக்காம எப்போ பார்த்தாலும் அசிங்கமாக அவங்கள சொல்கிறது, எல்லாருமே அதையே பேசிகிட்டு இருக்கீங்க. அது என்றைக்குமே ஸ்டாப் பண்ண மாட்டீங்க யாருமே. ஏன்னா ஒருத்தருக்குமே அவங்க அவங்க பதவி வந்து பதவியை பிடிக்கணுங்கிறது ஆசை இருக்கே தவிர, அந்த வெறி ஆசை கூட இல்லை, வெறி இருக்கே தவிர, அந்த பதவியில் உட்கார்ந்த உடனே அது எப்படி அதில் நல்லபடியாக இருந்து எல்லாருக்கும் அது எதுக்கு நமக்கு கிடச்சிருக்கு அந்த பதவிங்கிறத மறந்து போயிடுறாங்க. அந்த டைம் வர்றப்போ அந்த பாஸி ஆட்டிடியூட் வருதுங்கிறத தான் நான் சொல்லியிருந்தேன் முன்னாடியே. தென் ஹிட்லர் சொன்னானா, ஹிட்லர் வந்து என்ன சொன்னா, Adolf Hitler once told German race தான், German race is the Aryan race. அதாவது ஜெர்மன் ரேஸுங்கிறது என்னென்னா Aryan race which can only rule the world அப்படின்னா. அவன் வந்து ஜெர்மனுங்கிறதுனா அது ஆரியன்னா சொல்கிறான், ஆரியன் ரேஸ்ன்னு அவன் சொல்லி அதை வந்து அதுதான் அந்த ரேஸ் தான் ஃபுல்லாகவே ரூல் பண்ணுறதுக்கு it is worth, it only deserves that அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். அவன் வந்து எவ்வளோ பெரிய அடால்ஃப் ஹிட்லருங்கிறத நம்ம எல்லாத்துக்கும் எதுக்கு நம்ம கம்பேர் பண்ணுவோம்னு தெரியும். இப்போ எல்லாருமே இவங்க எல்லாருமே என்ன செய்கிறாங்க, இந்த ரேசிசம் தான் பேசுகிறாங்க.
இன்னைக்கு ரொம்ப அழகாக ஒருத்தர் பேசியிருந்தார் இல்லையா? யார் என்ன, மிஸ்டர் சாம் சாம் என்ன மிஸ்டர் சாம் பிட்ராடோ பிட்ராடோ சம்திங் சாம் பிட்ராடோ. பட் அவர் யாரோட இதுன்னா மிஸ்டர் rahul Gandhi, C M candidate for Congress. இன்னும் டிக்ளேர் பண்ணலனாலும் அவர் தானே பிரின்ஸ் ஆஃப் congress வந்து அவர் தானே, அவர் தானே எப்படி இருந்தாலும் கேண்டிடேட்னு இவங்க மைண்டில் இருக்கலாம் இல்லையா? அவரோட அட்வைசர் மிஸ்டர் சாம் அவர் என்ன சொல்லியிருக்காரு? அவரோட கோட்ஸ் இன்னைக்கு புது விதமான கோட்ஸ் அப்படியே ரிலேட்டிங் மிஸ்டர் ஹிட்லர், அடால்ஃப் ஹிட்லரோட இதுக்கும் இதுக்கும் ரொம்ப ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கிறதா எனக்கு தெரியல. என்னென்னா சவுத் இண்டியன்ஸ் எல்லாருமே அவங்களோட காம்ப்ளெக்ஷன், அவங்களோட கலரை வந்து அவர் சொல்கிறாரு, அது வந்து ஆஃப்ரிக்கன்ஸோட இது மாதிரி இருக்குது, இவங்க நார்த் இண்டியன்ஸோட இதெல்லாம் வந்து யூரோப்பியன்ஸ் மாதிரி இருக்குது அவங்க கலர் காம்ப்ளெக்ஷன். அப்படி காம்ப்ளெக்ஷன் தான் கரெக்டானது. கலர் நம்மெல்லாம் கலர் கலருங்க, கலருங்கிறதோட காம்ப்ளெக்ஷன். காம்ப்ளெக்ஷன் எப்படி இருந்தால் என்ன, எவ்வளோ பெரிய முட்டாள் பாருங்க அவன். இந்த மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஷனை பற்றி இந்த செஞ்சுரியில் கூட பேசிகிட்டு இருக்கான். காம்ப்ளெக்ஷனை விட ஸ்கின் வந்து நல்ல ஸ்கின்னாக இருக்கா, அது ஹெல்தி ஸ்கின்னாக இருக்காங்கிறது தான். Healthy mind and healthy skin, healthy body, இதான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அப்போ அந்த பர்சனோட மைண்ட் வந்து ஹெல்த்தியாக இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா ஹெல்த்தியாக இருந்தால் இந்த காம்ப்ளெக்ஷன் பற்றி, ரேசிசம் பற்றி இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரியில் பேசலாமா? ஏன் நார்த் இண்டியன்ஸும் எவ்வளவோ பேர் டார்க்காக இருக்கிறவங்க இருக்காங்க, எல்லாம் மிக்ஸ்சர் தானே. நார்த் இண்டியன்ஸ்னால் அப்படியே பியூராக, என்னோட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அப்படியே அவங்களே எல்லாரும் எல்லாரையும் மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி தான் இப்போ ரேஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகுது. அதே மாதிரி சவுத் இண்டியன்ஸும் எவ்வளோ பேர் வந்து ஃபேராக இருக்கிறவங்களும் இருக்காங்க, கலர் நல்லா காம்ப்ளெக்ஷன் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் எல்லா இடத்துலையும் எல்லாம் இருக்குது. ஒரு ஜென்ரலைஸ் பண்ணி காமனாக அப்படியே சொல்லக்கூடாது. போகிற போக்கில் சொல்கிறதுங்கிறது, அதுவும் இந்த எலெக்ஷன் டைமில் இதுதான் டிக்கிங் த பிட்டோ. rahul gandhi நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களோட கையில் இருக்குது டிக்கிங் த பிட்டுன்னு பின்னாடி குழி பறிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் போல இருக்குது. பார்த்துக்கோங்க, உங்கள் சைடில் இருக்கிறவங்களே சேம் சைட் கோல் போடுறாங்க. இது எவ்வளோ பெரிய இதை இக்னைட் பண்ணுங்கிறது தெரிய வேண்டாம். இங்கே உதயாநிதி பேசினார் இல்லையா அப்போ சனாதனம் பற்றி, அதை பற்றி உங்கள் ஆலைஸ்குள்ளேயே அலையன்ஸ்குள்ளேயே இருந்தது இல்லையா? ரேவ இவர் யார் நம்ம தெலங்கானா சீஃப் மினிஸ்டர் வந்து ரேவந்த் தானே, ரேவந்த் ரெட்டி, அவர் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, சனாதன இதை வந்து ஒழிக்கிறேன்னு சொன்னது ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக்குங்கிற சொல்லியிருந்தார். அதனால எல்லாருக்கும் அவங்க அவங்க டங் ஸ்லிப்புங்கிற மாதிரி இல்லை, அவங்க பேசுகிறதே மைண்ட் ஸ்லிப்பு தான். ஏன்னா மைண்டில் இருக்கிறது தான் வருது டங்கில். அது எப்படி உங்களுக்கு நீங்கள் அதை தெரியாமன்னு சொல்ல, இங்கே எல்லாருமே பார்ட்டிஷன் ஆட்டிடியூடில் தான் இருக்காங்க லீடர்ஸ் எல்லாருமே. ஒருத்தரை ஒருத்தர் இதில் வந்து bjp இல்லை congress இல்லை, எல்லாருமே பார்ட்டிஷன் டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி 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 இந்த பிளாட்டிங் தான், பிளாட் பண்ணி பார்ட்டிஷன் பண்ணி இந்த இதை பண்ணுறதுல தான் இருக்காங்களே தவிர எல்லாரையும் சேர்த்து நல்லபடியாக ரூல் பண்ணுறதுக்கு, நல்ல ஸ்கீம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அதுக்கு உண்டான ஸ்டெப்ஸு, அதுக்கு உண்டான மைண்ட் இருந்தால் தானே ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க இல்லையா? யாருக்கும் அது இல்லை. இதுதான் எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி விமன் அப்யூஸ் பண்ணுறத ஆரம்பித்து, அதுக்கடுத்தது இந்த மாதிரி ரேசிசம், காம்ப்ளெக்ஷன், இந்த மாதிரி செக்யூலர் கண்ட்ரி நம்ம தான் வந்து டெமோக்ரஸிலையும் செக்யூலரிசம்லேயும் நம்ம வந்து we are proud. India வந்து ஒரு பெரிய ப்ரௌடாக ஃபீல் பண்ண வேண்டிய இடத்துல இருக்க ஒரு நேஷன். அதில் உள்ள இந்த மாதிரி அடிச்சுக்கிற லீடர்ஸ் இருக்கிறது நம்ம இந்தியன்ஸ் எல்லாருக்குமே எவ்வளோ ஒரு ஷேம் இல்லையா? அதெல்லாம் பார்க்குறப்போ இப்படியா நம்ம சாதாரணமாக ஒருத்தர் இங்கே பேசினாலும் எவ்வளோ பெரிய ரியாக்ஷன் கொடுக்குறோம். ஆனால் ஒரு பாப்புலர் விஐபிஸ் வந்து டங் ஸ்லிப்பில் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி பேசலாமா, அப்யூசிவாக ஒரு மாதிரி ரேசிசம் பற்றி பேசுகிறது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு எக்ஸாம்பிள் இல்லையா? இந்த செஞ்சுரியில் ரேசிசம் பற்றி பேசுகிறாரு. அவர் எவ்வளோ பெரிய இக்னரண்ட் பர்சன்கிறது காட்டுது. ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லாமே கலந்து இருக்கிறது தான், எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. அதை போய் இது தெரியாமல் காம்ப்ளெக்ஷன் இங்கே இருக்கிறவங்க தான் பெரிய காம்ப்ளெக்ஷன், அங்கே இருக்கிறவங்க தான் அப்படின்னா ஆஃப்ரிக்கன் யூரோப்பியன்னு சொல்கிறது தான் சொல்கிறீங்க, நமக்குள்ளேயே சொல்லாமல் ஆஃப்ரிக்கனே யூரோப்பியன் இன்னும் நம்ம ஃப்ரீடம்லாம் கிடைக்கல போல இருக்குது. congress, நேஷ்னல் congress தான் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை வந்து நிறைய இது பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணி நமக்கு ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தவங்க யூரோப்பியன்ஸ்ட்டு இருந்துன்னு. பட் அதே இது திரும்பி திரும்பி அந்த ஆட்டிடியூட் தான் இருக்குது. ரேசிசம் பற்றி காம்ப்ளெக்ஷன் பற்றி பேசுகிறாங்க. ஓகே, then one important எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு, அது யாராவது சொன்னாங்களாங்கிறது I don't know about that. ஏன்னா நான் வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை இல்லையா யாரையும், அதனால தெரியல. ஏன்னா எனக்கு டைம் இருக்காது ஃபஸ்ட்டு, அதனால் நான் பார்க்குறதில்ல. வந்து இன்றைக்கி ரொம்ப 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 முக்கியமாக நம்ம பிரதான் மந்திரி அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து இதுக்கு மட்டும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. யார்? Opposition party of centre national காங்கிரஸோட இவர் பிரின்ஸ் you இவர் மிஸ்டர் rahul gandhi யும் they are united in this aspect. எப்படின்னா இதில் ஒத்துமையாக இருக்காங்க. என்ன விஷயம்னா, இங்கே mister V K Pandian I A S ஆஃபீஸராக இருந்த இவருக்கு நம்ம நவீன் பட்நாயக் ஒடிஷா சீஃப் மினிஸ்டருக்கு அங்கே அவரோட கவர்மெண்ட்டுக்கு எல்லாம் பண்ண ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் வி கே பாண்டியன். எங்கள் ஊருக்காரரு. நான் எப்பவும் சொல்லுவேன் இல்லையா, நான் வந்து தமிழியன் இல்லைன்னா கூட எனக்கு மதுரை சிட்டியில் நான் பிறந்தேங்கிறது I am very proud. நான் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து எனக்கு மதுரைங்கிறது தான் ரொம்ப பெருமை. அதுக்கப்புறம்தான் நான் வந்து என்ன தமிழா என்ன அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு. அதனால் வி கே பாண்டியன்கிறவர் டூ தௌசண்ட் கேடரில் ஐஏஎஸ் பாஸ் பண்ணி அவர் அங்கே வந்து ஃபஸ்ட்டு பஞ்சாப் இதில் வந்து he was posted. தென் ஒரு பாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக he has been serving in the for the Odisha government. Naveen பட்நாயக்கோட கவர்மெண்ட்டில் சர்வ் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக. அதில் வந்து நவீன் பட்நாயக் வந்து ஒரு முக்கியமான போஸ்ட் என்னென்னா சேர்மன் ஃபைவ் டி அப்படிங்கிற ஒரு இதில், அது வந்து rank cabinet minister equivalent rank இருக்கிற ஒரு போஸ்ட் அது சேர்மனாக ஃபைவ் டீன்னு. அந்த ஃபைவ் டி என்னென்னா transparency, then technology, team work, time and transformation. First வந்து எப்போவுமே டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் எல்லா இதுலேயும், இம்ப்ளிமெண்டிங் ஆஃப் ஸ்கீம்ஸ்லங்கிறது நான் சொல்லிகிட்டே இருப்பேன் இல்லையா அது. அதே மாதிரி டெக்னாலஜி, எல்லா டெக்னாலஜி இப்போ இருக்கிற டெக்னாலஜியை சரியான இதில் நம்ம கொடுக்குறோமா, அதில் எப்படி நம்ம ப்ரமோட் ஆகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம், அட்வான்ஸ் ஆகிறோங்கிறது. தென் டீம் ஒர்க், அதெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு டீம் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் எவ்வளவு டீம்ஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு இதுக்குமே போர்ட்ஃபோலியோக்கும் டீம்ஸ் இருக்கும், அது team work. Then time management and transformation, இது எல்லாமே ஃபைவ் டி ஃபைவ் டீஸ் இருக்குல்ல, இந்த ஃபைவ் டீக்கு சேர்மனாக he has been allotted that post by Mister இப்போ இவர் நவீன் பட்நாயக். அவர் இப்போ வந்து நெக்ஸ்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அவரோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் அந்த இதில் ஃபைவ் டீஸில் இருக்கிறது மாதிரி அவர் வந்து யார் Mister V K Pandian has been transformed next லெவலாக டு ஃபார்முலேட். இப்போ எலெக்ஷன் இது எல்லாம் வந்து நம்ம எப்படி ஒரு ஸ்டேட்டுக்கு எலெக்ஷன் இதுனா இப்போ ஒவ்வொரு பார்ட்டிக்கும் அவங்க அவங்களுக்கு நிறைய வேண்டிய பர்சன்ஸ் இருப்பாங்க, சப்போர்ட்டிங் the person, அதாவது சீஃப் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, அப்போசிஷன் பார்ட்டியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு சப்போர்ட்டிங் வேணும் இல்லையா. ஒரு எல்லாத்துக்கும் டீம் ஒர்க்குங்கிறதும் இருக்கும், சப்போர்ட்டிங்கும் இருக்கும், சப்போர்ட் பண்ணுறது அது எல்லாம் கேரி ஆன் பண்ணுறாங்களா, சூப்பர்வைஷன் எல்லாம் இருக்கும் இல்லையா. அது மாதிரி அவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நவீன் பட்நாயக்கு இவர் தான் யார் மிஸ்டர் வி கே பாண்டியன் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். அவர் வந்து agriculture master degree in agriculture அவர் வாங்கினவர். அது எல்லாமே அவரோட he was well equipped in mind and work எல்லாமே. அவர் அவ்வளோ தூரம் அவர் நல்ல ஒரு இதாக பர்சனாக இருந்ததுனால, டேலண்டட் ஸ்கில்டு எக்விப்டு பர்சனாக இருந்ததுனால தான் he has got the good name. அதான் குட் புக் ஆஃப் நவீன் பட்நாயக்கோட நல்ல இதில் வந்து அவர் ஸ்கோர் பண்ண முடிஞ்சிருக்கு. அதனால் என்ன செஞ்சுருக்காருன்னா, அவருக்கு ஒரு ஃபார்முலேட் பண்ணுறது எல்லாம் தன்னாலேயே. ஏன்னா நவீன் பட்நாயக்கோட ஏஜ் வந்து செவன்ட்டி செவன். ஏஜுங்கிறது it is not a matter தான். பட் ஹெல்த் எப்படி இருக்குது அதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பர்சன் வேணும். அவங்க வந்து கான்ஃபிடென்ஷியலாக அவங்களுக்கு வேண்டியதை கரெக்டாக செய்கிறதுக்கு வேணுங்கிற மாதிரி இருக்கிற பர்சனாக இருக்கார். அதை வந்து ஃபுல்லாகவே ஃபார்முலேட் பண்ணுற அந்த எலெக்ஷனோட ஒடிஷாவோட எலெக்ஷன் இதில் இப்போ ஃபுல் ஒர்க், அதாவது ஒரு செவன்ட்டி சிக்ஸ்டி பர்சன்ட் இருக்கலாம். அது எவ்வளோ பர்சன்டேஜுங்கிறது நமக்கு தெரியாது. But anyhow he is reflecting the mind of Mister Naveen பட்நாயக்ங்கிறத அவரே சொல்லியிருக்கார், நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்காரு. ஆனால் நம்ம modi ராகுல்ஜியும் இதில் மட்டும் யுனைடடாக இருக்காங்க. என்னென்னா அவர் எப்படி, he is an Tamilian. யார்? V K Pandian, Mister V K Pandian is an Tamilian. How he can reflect? அவர் எப்படி ஒடிஷாவோட அந்த ஸ்டேட்டோட கல்ச்சரை அவங்களோட இது எப்படி ஒப்பீனியன், அவங்க அந்த ஸ்டேட்டோட என்ன சொல்கிறது கல்ச்சர் பாரம்பரியத்தை அவர் எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும், பிரதிபலிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க இவங்க ரெண்டு பேரும். எப்படி பாருங்க, எவ்வளோ நேரோ மைண்டட் இவங்கெல்லாம். அதான் இந்த நேஷ்னல் ரிவர் லிங்கிங் ப்ராஜெக்ட்டுக்கும் யாரும் ஒன்றும் இது பண்ணுறதில்ல. அதே மாதிரி தான் ஏன் ஒரு தமிழியன்னா ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருங்கிறவங்க எல்லா இடத்துலேருந்து தான் வர்றாங்க. அவங்க ஸ்டேட்டோட எல்லா வெல்ஃபேர் எல்லா ஸ்டேட்லேயும் ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டேட்டில் நம்ம இதில் எல்லா இடத்துலையும் அவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸரோட ரோல் தான், கான்ட்ரிபியூஷன் தான் மேஜர். அவங்க தான் எல்லா இடத்துலையும் செய்கிறாங்க. Implementing of the schemes of government எல்லாம் செய்கிறாங்க, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. எலெக்ஷன் கமிஷனில் கூட அவங்களோட இது இருக்குது, ரோல் இருக்குது, அவங்களோட எல்லா இதுவும் இருக்குது ஒர்க்கு. அப்படி இருக்கிறப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஏன் நவீன் பட்நாயக்காக ஒடிஷாவில் அவர் வந்து ஃபார்முலேட் பண்ணக்கூடாது, இல்லை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடாது? அவரோட சீஃப் மினிஸ்டரோட மைண்டை எதுக்கு அவர் இது பண்ணக்கூடாது? இங்கே ஒன் மோர் திங்கன்னா நவீன் பட்நாயக் வந்து ஃபைவ் டைம்ஸ் கன்சிக்யூட்டிவாக he has served the state of Odisha. Our five times chief மினிஸ்டராக ஒடிஷா பீப்புள் எடுத்திருக்காங்க, செலக்ட் பண்ணியிருக்காங்க, எலெக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட முக்கியமந்திரி மேலே, சீஃப் மினிஸ்டர் மேலே எவ்வளோ ஒரு அபிமானம் இருக்கணும். அவர் வந்து எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன், அவரோட மைண்டு அவரோட இது எல்லாமே தங் தங்களோட வெல்ஃபேர் ஆஃப் the ஸ்டேட்டில் தான் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்கிறதுனால தானே எலெக்ட் பண்ணியிருக்காங்க ஃபைவ் டைம்ஸ் தான். அவர் செகண்ட் சிஎம்மாக இந்த கண்ட்ரி இந்த மாதிரி கன்சிக்யூட்டிவாக வர்றதுல மிஸ்டர் பவான் யாரோ ஃபர்ஸ்ட் ஒரு இதுன்னு சொல்லி வந்துருக்கு. பட் இவங்க இவ்வளோ நேரோ மைண்டடாக ஒரு தமிழியனை வந்து இங்கே இருக்கிற தமிழியன் எப்படி போய் அங்கே ஒடிஷாவில் போய் இது பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு வந்து இந்த மாதிரி டிவைட் பண்ணுற இதில் இது இல்லை. பட் இங்கேயும் bjpக்கும் congressக்கும் எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் முக்கியமான ரோலில் இல்லைன்னா கூட இவங்களுக்கு ரிக்வயர்டு இதுதான் இருக்கு இல்லையா, அதாவது வேண்டி இருக்கு இல்லையா இவங்களுக்கெல்லாம் இந்த பார்ட்டிஸ்க்கு. இங்கே எவ்வளவு நம்ம தமிழியன் மட்டுமா இங்கே இருக்கிற இதில் வந்து ஸ்டேட்டில் வந்து இவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுறாங்க, இல்லைன்னா எல்லாம் வந்து சொல்கிறது கொண்டு போய் சேர்க்கறது வந்து மக்களோட மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறது ஒவ்வொரு பார்ட்டிக்கும். Not only Tamilians, எல்லாருக்குமே எல்லா ஸ்டேட்ஸ்லேயும் வேறு வேறு ஸ்டேட்லேருந்து வரவங்க தானே. இதில் செக்யூலரிசம் பேசுகிற நம்ம வந்து பிக்கஸ்ட் செக்யூலர் கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறதுல போஸ்ட் பண்ணுறதுல என்ன அர்த்தம் இருக்குது? கடைசியில் ஒரு வி கே பாண்டியன் எங்கள் ஊருக்காரு தமிழியன், அவரை வந்து நீங்கள் எப்படி இந்த மாதிரி சொல்லலாம், பாயிண்ட் அவுட் பண்ணலாம், அவரை எப்படி டார்கெட் பண்ணலாம், நீங்கள் அவரை அங்கே வந்து செய்யக்கூடாதுங்கிறதுல எப்படி சொல்லலாம் நீங்கள்? அப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தமிழியன் மட்டும்தான் உங்களுக்காக பேசுகிறாங்களா, வாய்ஸ் கொடுக்குறாங்களா, பிரச்சாரம் பண்ணுறாங்களா congressக்கும் bjpக்கும்? அப்போ வந்து இவர் யார், மிஸ்டர் rahul gandhi U P based person, and mister Modi Gujarati, our Gujarat person அவர். அவங்களையெல்லாம் நாங்கள் எப்படி வந்து சென்டரில் உங்களை ஏற்றுக்க முடியும்? டெல்லியில் போய் நீங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து செய்வீங்கன்னு எப்படி நாங்கள் உங்களை ஏற்றுக்க முடியும்? யோசனை பண்ணுங்க மக்களே. ம் இதில் வந்து modi கேட்டிருக்காரு, இங்கே சாம், மிஸ்டர் சாமோட அந்த கோட்ஸ் இருக்கு இல்லையா, கோட்ஸ் தான் சொல்லுவேன், திருவாய் மலர்ந்து சொல்கிறாங்க இல்லையா, இவ்வளோ அழகாக ரேசிசம் பற்றி பேசின Mister Sam, adviser of close aide of Mister rahul காந்தியோட ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் பிடிச்சிக்கிட்டு மிஸ்டர் modi சொல்கிறாரு, மிஸ்டர் ஸ்டாலின் நீங்கள் வந்து இதுலேருந்து வருவீங்களா, அலையன்ஸ்லேருந்து வெளியில் வருவீங்களா, அந்த தைரியம் இருக்கா அப்படின்னு. இப்போ நம்ம எல்லாருமே யோசனை பண்ணணும். இந்த மாதிரி மக்களை வந்து நம்ம இந்த மாதிரி பேசுகிற பார்ட்டிஸ் ரெண்டுமே நேஷ்னல் பார்ட்டிஸ், இவங்க இப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுன்னா இதில் அர்த்தமே இல்லை. நான் வந்து முன்னாடி இங்கே தமிழர் தமிழர்னு சொல்கிற சில பார்ட்டிஸ்லாம் எப்படி உங்களுக்கு தமிழர் தமிழர்னா நீங்கள் வந்து தமிழன்தான் ஆளணும் தமிழன்தான் ஆளணும்னு சொல்கிறீங்க நீங்களாம். அப்போ தமிழனோட ஓட்டு மட்டுமா கிடைக்குது? நாங்கள் எல்லாரும் தானே ஓட்டு போடுறோம், அப்படி எப்படி நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். பட் இப்போ நம்ம சென்டரில் உட்கார வைக்கிறத மட்டும் நம்ம யார் என்னன்னு பார்க்குறதில்ல, மெஜாரிட்டியாக கிடைக்கிற சீட்ஸ் கிடைக்கிறத வச்சு சொல்கிறோமே. ஆனால் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிற லீடர்ஸாக இருந்தால் அவங்க எப்படி யூனிட்டியை பார்ப்பாங்க? யூனிட்டி இன் டைவர்சிட்டிங்கிறது தான் நம்ம இது. டேகூரோட பர்த்டே வந்தது, நேற்று தான் ரவீந்திரநாத் டாகூரோட பர்த்டே வந்தது. அவர் நேஷ்னல் ஆந்தம்ங்கிறது பெங்காலி, அவர் எவ்வளோ அழகாக அவர் ஒரு ஃபார்முலேட் பண்ணார் நமக்கு ஆந்தமை, நேஷ்னல் ஆந்தம். அம்பேத்கர் ஃபார்முலேட் பண்ண கான்ஸ்டியூஷன் நம்ம வச்சுருக்கோம். எல்லாரும் இருக்கிறது தானே சேர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் இவ்வளவு தூரம் மீன் மைண்டடாக நேரோ மைண்டடாக இருக்காங்களே, இவங்களை எப்படி நம்ம வந்து தேசிய தலைவர்கள்னு சொல்கிறோம்? நம்ம இவங்களை வந்து நம்ம என்ன மாதிரி அட்ரஸ் பண்ணுறதுன்னு தெரியல. அது ரொம்ப ஒரு இதாக இருக்குது, கொஷின் மார்க்கு. நம்ம எல்லாரும் யோஜனை பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நமக்கு எந்த தலைவன் செய்ய போகிறான் நல்லது தேசத்துக்குங்கிறது தெரியலை. இந்த மாதிரி பிரிவினைவாதம் பேசுகிற தலைவர்கள் இருந்தால் தேசத்தை என்றைக்கும் முன்னேற்ற முடியாது. அப்படியே லட்டு மாதிரி எடுத்து ஒரு ட்ரேயில் வச்சு இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துடலாம் போல இருக்கு இவங்க. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அகைன் சின்னதுரை, மாஸ்டர் சின்னதுரை, நீ நல்லா உன்னோட லைஃப்பில் இன்னும் நீ என்னெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் அச்சீவ் பண்ணி நீ நல்லபடியாக வரணும். உன் லைஃப்பில் நீ வந்து அட்வான்ஸ் ஆகிட்டு போகணும், ஒரு நல்ல லெவலில் ரீச் பண்ணி அன்னைக்கு வந்து நீ பெருமையாக பேசணும். உன்னை அட்டாக் பண்ண பசங்க எல்லாருக்கும் அது ஒரு ஷேம்ஃபுல்லாக நீ வந்து அந்த இதில் காட்டணும் உன்னோட இதுன்னு நான் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அன்னைக்கு நான் வீடியோ கொடுத்ததில் அவ்வளோ அழகாக தலைவரோட சாங்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தேன். குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், அப்படி நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளேங்கிற அந்த சாங்லேருந்து சில லைன்ஸ் சொல்லியிருந்தேன். கிளி போல பேசு, இளம் குயில் போல பாடு, மலர் போல சிரித்து நீ குரல் போல வாழு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். மனதோடு கோபம் நீ வளர்த்தாலும் பாவம், மெய்யான அன்பே தெய்வீகமாகும் அப்படிங்கிறது நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளேங்கிற சாங்கில் அவர் சொல்லியிருந்தார். அதை தான் அந்த நாங்குநேரி இன்சிடெண்ட் முடிஞ்சவொன்னு சொல்லியிருந்தேன். எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டி ஆஃப் the leaders தான். இந்த மாதிரி பிரித்து பேசுறது, இங்கேயும் டிரவிடியன் ஆரியன்கிறது. அதான் ஹிட்லர் வந்து ஆரியன் தான் வேர்ல்டையே ரூல் பண்ணணும்னு அவன் சொன்னான். அந்த மாதிரி தான் இருக்குது. ஹிட்லரை நம்ம வந்து எவ்வளோ தூரம் we are hating him, அது ஒரு அவன் என்ன சொல்கிறோம், ஒரு சர்வாதிகாரி அப்படிங்கிறோம். ஆனால் எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் ஒரு டிக்டேட்டர்ஷிப்பில் தான் இருக்காங்க. அதான் அதை நம்ம வந்து இவங்களையெல்லாம் நம்ம வந்து we can't teach each and every one lesson. நாம் கற்றுக்கணும் இந்த லெசன்ஸ்லாம் நம்ம கற்றுக்கணும். Okay, see you all, bye bye.